உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம். ஏன்னா பொதுவாக சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும், அஸ்தங்கமாகக்கூடாது, அல்லது வந்து வேறு ஏதாவது தீமையான ராகுவோட சேர்றது, செவ்வாயோட சேர்றது, இந்த மாதிரி சூரியன் கெட்டு போகாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த மாதம் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கிட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு போயிட்டார். இப்போ செவ்வாய் கேது ஒரு தொடர்பு இருந்து வருது. அதனால தான் அங்கங்கே நிறைய விபத்துக்கள் நம்ம கூட நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு ஸ்கூல் வேணும்னு அடிபட்டதுன்றோம், நார்த்து சைட்லேயும் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு, பாலம் உடைஞ்சு அப்படி சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் இந்த செவ்வாய் கேது தான் விபத்து, அல்லது செவ்வாய் ராகு விபத்து. அப்போது விபத்துக்கள் இனி குறையும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடந்தது, நான் கீழே விழுந்துட்ட சாமி, வண்டியில் போனேன், அங்கே வந்து எனக்கு வண்டியில் அடிபட்டுடுச்சு, ஸோ காரில் அடிபட்டுடுச்சு, இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ விபத்துக்கள் குறையக்கூடிய மாதம். ஆள் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசிக்கு கன்னிராசியில் போயிட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது. மிகப்பெரிய வகையில் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இப்போ சனி வக்ரம் ஆயாச்சுனாக்கா தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து புலம்புறாங்க, வேலை போயிடுச்சு சாமி, வேலை தேடுறேன் கிடைக்கல, அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரம் தான் காரணம். தொழில்காரகன் சிறப்பாக இருக்கணும். அப்போ அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறார். இப்போ இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி? சரி, அவர் அவர் அப்படி தான் இருப்பார். மேபி ஒரு டிசம்பர் மந்த் வரலையுமே கூட அவர் சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ அந்த அஞ்சு மாதம் சாப்பிடாமல் இருக்க முடியுமா? உயிர் வாழாமல் இருக்க முடியுமா? வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? வாடகை கொடுக்காமல் இருக்க முடியுமா? உயிர் வாழ்ந்தாகணுமே. அப்போ இதுக்கு என்ன வழி? இதுக்கு என்ன சொல்யூஷன்?
சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, அதனால தான் தொழில் முடக்கம் அல்லது வந்து தொழிலில் கஷ்டம்னு சொல்கிறீங்க, அல்லது தொழிலை நடத்தலாமா, விட்டுட்டு ஓடி போயிடலாமா, இல்லை எங்கேயாவது சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது பண்ணிக்கலாமான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது, அல்லது வேலையில் டஃப்னு நீங்களே சொல்கிறீங்க. இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா, இதைத்தான் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன், கன்னியில் செவ்வாய், அதே போல் சனி வக்ரம், இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன. மற்றபடி இந்த ராகு கேது குரு இவங்கெல்லாம் அங்கேயே தான் இருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, குரு சுக்கிரன் இணைவு. மிதுன ராசியில் குரு சுக்கிரன் ஒரு இணைவு, அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸு. சி இந்த இந்த காம்பினேஷன் எதுவுமே பெட்டராக இல்லை. சனி வக்ரம் நல்லா இல்லை, சூரியன் கேதுவோட தொடர்பு. ஏன்னா இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க இதை. சூரிய கிரகணம், சூரிய கிரகணம்னா கேது தான் சூரியனை மறைக்கும். அப்போ பாருங்கள், அது வந்து கிரகண தோஷம் ஆகி போச்சு. கன்னியில் செவ்வாய் அதுவும் நல்லா இல்லை. அப்போ இந்த மாதம் எது சிறப்பான யோகம்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் காம்பினேஷன்ஸ். ஸோ அந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கையாக மா அதிர்ஷ்டமான, இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஒரு மகாலட்சுமி யோகம், மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி, அப்புறம் ஆதிலட்சுமி, அந்த மாதிரி அஷ்டலட்சுமி யோகத்தை கூட கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஸோ உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் ஆகஸ்ட் மாதம். ராசிநாதன் குரு பகவானோடு ராசிக்கு மூணு எட்டு கூடிய சுக்கிரன் இணைகிறார். அதுவும் எங்க? நாலாம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில். அப்போ ஸ்தான அதிபதியை தவிர்த்து அது ஒரு கிரக சேர்க்கையாக மட்டும் பார்ப்பீர்களே ஆனால் இது ஒரு மகாலட்சுமி யோகம். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம். எட்டாம் அதிபதி ராசிநாதனோடு இணைவு. அப்போ என்ன அர்த்தங்க? தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் அமையக்கூடிய மாதம். கணவருக்கு ஒரு வீடு, கணவருக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அல்லது வீட்டுக்காருக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது, மனசில் ஒரு பயம் இருக்குது, கவலையே வேண்டாம், நல்லது நடக்கும்.
ஆணாக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. வீட்டில் ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, மிருத்யுஞ்ச ஜபம் பண்ணுறது, சேட்டிங் பண்ணுறது, மனசில் அந்த பயம் இருக்குது சாமி, மன பயம் இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது நடந்துடுமோன்னு ஒரு மரண பயங்கள் இருக்குது. நிறைய நம்ம பார்க்குறோம் ஏஜ் ஃபேக்டர். அல்லது சிறு குழந்தைகளாக இருக்கலாம், பத்து வயசு பன்னெண்டு வயசு குழந்தைகளாகவும் இருக்கலாம், மிடில் ஏஜாகவும் இருக்கலாம், நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு மிடில் ஏஜாகவும் இருக்கலாம். ரொம்ப சின்ன வயசு சாமி அப்படின்னு சொல்கிற கூட இருக்காங்க. அப்போது உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஆண்களாக இருப்பார்களே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. அப்போ அதுக்கு தான் நான் காமனாக என்ன சொல்கிறேன், வீட்டில் ஒரு ஹோமம் ஒரு புகை போடுங்க. அந்த நெருப்பு ஃபயர் வந்ததுன்னா எப்பேற்பட்ட வைரஸையும் அதை வந்து கிளியர் பண்ணிடும், பஸ்மமாக்கிடும். வீட்டில் எந்த மாதிரி ஒரு பேட் எனர்ஜி இருந்தாலும் அதை அந்த ஒரு ஹோமம் செய்வீர்களே ஆனால் அந்த அக்னி, அந்த ஃபயர் எல்லாத்தையும் பஸ்மமாக்கிடும். அப்போ நன்மை மட்டும்தான் நினச்சி நிற்கும். அப்படி பார்க்கும்போது மீனராசி என்பதில் ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, ஒரு அறுபதாம் கல்யாணம், எழுபது சாந்தி அபிஷேகங்கள் செய்து கொள்வது சிறப்பு. எதுவுமே இல்லை, சான்ஸே கிடைக்கல, வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுங்க, அது கூட உங்கள் ஜாதகத்தை கொடுத்துன்னு என்ன ஹோமங்கள்லாம் ஆட் பண்ணலான்னு பார்த்து செஞ்சு முடிங்க. சார் உங்களுக்கு இருக்கக்கூடிய அடிஷ்னல் அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் அங்கே வந்து கிளியர் ஆகிடும். தமிழில் சொல்லுங்கள் சாமி, சார் வீண் பிரச்சனைகள், வீண் செலவுகள் கட்டுக்குள் வந்துவிடும். அதிகமாக வீண் செலவு ஆகுதுங்க சாமி, கட்டுப்படியே ஆக மாட்டேங்குது, நிறுத்தவே முடியல, அடுத்து அடுத்து ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கோம். இதை தான் நான் இப்போ இங்கிலீஷில் சொன்னேன். அப்போ அந்த மாதிரி வீண் செலவுகள் இருக்குமே, அவன் கையில் காசே தங்க மாட்டேங்குது. அது கடையாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், சிறு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், சிறு கடைகளாக இருக்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்கள், மால் சென்டர்ஸு மால் சென்டர்ஸ். இப்போ கூட நாங்கள் மீனராசி என்பர்களே, நீங்கள் சொன்ன நம்ப மாட்டீங்க, நம்மளுடைய பதிவை பார்த்து லக்னோவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மால் நேம் சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், நம்ம சொல்லக்கூடாது பொது இடங்களில்.
அவங்களுக்குன்னு உலகம் முழுவதும் மால் சென்டர்ஸ் வச்சுருக்காங்க. லக்னோவில் அங்கே போயிட்டு அந்த மால் சென்டருக்கு நாம் ஒரு பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வரோம். அற்புதமாக ஏற்பாடு பண்ணாங்க. இங்கேருந்து போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு, வர்றதுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு, தங்கிறதுக்கு நல்லா ஹோட்டல்ஸு. பூஜை முடிச்சுட்டு ஒரு நாள் இருந்து அவங்க சொந்த கார் கொடுத்து நல்லா சுற்றி காமிச்சாங்க. பெரிய விஷயம். அப்போ பாருங்கள், இடதோஷங்கள், இதை தான் நம்ம இடதோஷங்கள். புத்திசாலி அவங்க அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த மால் சென்டரில் இருக்கக்கூடிய சிஇஓ ஒரு அவர் நல்ல மேனேஜர், நம்ம தமிழ் ஆள். நம்மளுடைய பதிவை பார்த்து அழகாக, சாமி நீங்கள் வாங்க, நம்ம எல்லா ஏற்பாடும் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு செய்து அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தாங்க. அப்போது உங்களுடைய தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி தொழில் நிறுவனங்களில் ஏதேனும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருக்குது, ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, அல்லது ஒரு நைட் டைம் ஆனால் ஒரு ஃபியர்னஸ் இருக்குது, ஏதோ ஒரு சம்திங் சவுண்டு ரியாக்ஷன் இருக்குது, அல்லது தொழில் தொடர்ந்து நடத்துறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை பிஸ்னஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை கண்டினியூ பண்ணுறதுல கொஞ்சம் ட்ரபுள் இருக்குது. சரி, இந்த மாதிரி உங்களுடைய தொழில் அமைப்புகளில், அதுதான் சொல்லிட்டேன், ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக கூட நீங்கள் இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். தொழில் அமைப்புகளிலே கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் சிறப்பான மாதமாக அமைகிறது. அப்போது அந்தந்த இடங்களில் ஒரு யாக வேள்விகள் செய்வது சிறப்பு. அது என்ன யாகம் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தீர்மானிக்கும். சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை மீன ராசி நேயர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் வரவு செலவுகள் அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். என் பையன் வேலைக்கே போக மாட்டான் சாமி, என் பையன் வேலைக்கே போக மாட்டேங்கிறான், அல்லது வேலை கிடைக்கலன்றான், இல்லை அது கணவனாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இதெல்லாம் கால நேரம்தான். அப்போது அதே போல் பசங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்காமல் இருக்கிறது, எனக்கு இப்போ வேணாம், நான் இப்போ பார்க்க மாட்டேன் அப்படின்னா அது ஏதோ மனசில் வச்சுருக்குன்னு அர்த்தம்.
அப்போ வேலைக்கு போகாமல் இருப்பது, திருமணத்துக்கு ஒத்துக்காமல் இருக்கிறது, குடும்பத்தோடு அட்ஜஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, இது மாதிரியெல்லாம் இதெல்லாம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள், கர்ம வினை தோஷங்கள், கர்ம வினை தோஷங்கள், குற்றம், ஜென்ம ஜென்மாந்தரத்தில் செய்யக்கூடிய குற்றத்தின் அடிப்படைகள், இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இவையெல்லாமும் இந்த ஆகஸ்ட் மாதம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு மீன ராசி அன்பர்களே. அதே போல தான் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மீன ராசி அன்பர்களே, புதிய வேலைகள் கிடைக்கும். புதிய வேலை வாய் உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, வருமானம் அதிகரிக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். அடுத்த ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை, செகண்ட் பேபிக்கெலாம் ட்ரை பண்ணுறவங்க சிறப்பு. எனக்கு அது அப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின், எனக்கு ஆண் குழந்தை பிறக்குமா அல்லது எனக்கு பெண் குழந்தை பிறக்குமா? ஸோ அதெல்லாம் செகண்ட் கொஸ்டின்ஸ். அப்போ குழந்தை பாக்கியங்கள் உண்டு. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைய அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.